அரியலூர் மாவட்டம் தா.பழூரில் அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சிவன் கோவில் உள்ளது. இதன் அருகே இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் நிலம் உள்ளது. இந்த நிலத்தை தா.பழூர் காலனி தெருவை சேர்ந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வீடுகள் இல்லாத நிலையில் இலவச வீட்டுமனை பட்டாவாக வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் கோரிக்கை வைத்தும் நிறைவேறாத நிலையில் உள்ளது. ஆகையால் அதிருப்தி அடைந்த பொதுமக்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் கொட்டகை அமைத்து சமைத்து சாப்பிடும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஜெயங்கொண்டம் டிஎஸ்பி ராமச்சந்திரன் தலைமையிலான நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த உடையார்பாளையம் கோட்டாட்சியர் ஷீஜா, ஜெயங்கொண்டம் வட்டாட்சியர் கலிலூர் ரகுமான் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து அனைவரும் தற்போது கலைந்து செல்லவும் இதுகுறித்து நாளை பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் என கூறியதன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனை முன்னிட்டு நேற்று மாலை உடையார்பாளையம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் ஷீஜா தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் வீட்டுமனை பட்டா அல்லது அடிமனை ரசீது வழங்கக்கூடியது தொடர்பாக அரசுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் சில கையகம் செய்ய நில மதிப்பு நிர்ணயம் செய்து கருத்து அனுப்பி இந்து சமய அறநிலைத்துறையில் இருந்து அனுமதி பெற்று தகுதியான நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அரியலூர் மாவட்டம் தா.பழூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிட பகுதி மக்களுக்காக மனைப்பட்டா கேட்டு ஒரு போராட்டத்தை ஒரு மூன்று தினங்களாக காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சொந்தமான அறநிலையத்துறை பகுதியில் இருக்கக்கூடிய புறம்போக்கு இடத்தில் அங்கே இருக்க குடியிருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு போராட்டத்தை மனைப்பட்டா இல்லாத தலித் மக்களும் ஆதி திராவிட அருந்ததியர் மக்களும் நடத்திட்டு இருக்காங்க. மூன்று தினங்களாக நடந்த அந்த போராட்டத்தில் இன்றைக்கு பேச்சுவார்த்தை என்பது ஆர்டிஓ அவர்கள் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். பேச்சுவார்த்தையில் உடனடியாக அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பயனாளிகளை லிஸ்ட் எடுத்து முறையாக அவர்களுக்கு மனைப்பட்டா வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதுவரை நேற்றைக்கு முன்தினம் அங்கே போடப்பட்டிருக்கக்கூடிய வீடில்லாதவர்களுக்கான குடிசையை அப்புறப்படுத்த மாட்டோம் என்று உத்தரவாதப்படுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது அங்கே சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே நிலை அவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை தொடரும் என்ற ஒரு உத்தரவாதத்தை ஆர்டிஓ அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே கொஞ்சம் பேர் அங்கே பட்டா குடிசை போட்டிருக்கிறாங்க, இன்னும் சில பேர் குடிசை போடாதவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது, முறையாக பயனாளிகளுடைய பட்டியலை எடுத்து பயனாளிகள் அனைவருக்குமான உரிய இட ஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் அது கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த இடம் இப்போது நில பயன்பாட்டில் இல்லாத ஒரு நிலம் என்பதனால் அந்த மக்கள் அங்கே குடியேறி இருக்கிறார்கள். அது உரியவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ப என்பதற்கான அந்த போராட்டத்திலே அதிகாரிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக சொல்லுகிறோம். ஒருவேளை அரசு அதிகாரிகள் பலமுறை போடப்பட்ட மனு கிடப்பில் போடப்பட்டதைப் போல் இந்த மனுவும் இந்த ஒப்பந்தமும் கிடப்பில் போடப்படும் என்று சொன்னால் கண்டிப்பாக ஊர் பொதுமக்களோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்டு இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய கிராம மக்களையும் இணைத்து ஒரு வலுவான போராட்டத்தை அந்த மக்களுக்கான மனைப்பட்டா கிடைக்கும் வரை நடத்துவோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். எஸ் வாலண்டினா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர்.